Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து ஈஸியும் டேஸ்டியுமான ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா cashew nut sambar. Cashew nut சாம்பார்னா பருப்பு, வெஜிடபிள்ஸு, கேஷ்நட் எல்லாம் போட்டு பண்ணுறது இல்லை. இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போதும், வெஜிடபிள்ஸ் நிறைய தேவையில்லை. அதே மாதிரி நம்ம பருப்பெல்லாம் சேர்க்கறது இல்லை. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷன். இதில் வந்து கொஞ்சம் மசாலா நம்ம சேர்ப்போம், கார்டமம், க்ளவுஸ் இதெல்லாம் கொஞ்சம் சேர்க்குறோம், கொஞ்சம் தான் சேர்க்குறோம். அதோட வாசமும் சேர்த்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பார்க்கணும். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நான் இன்றைக்கி ஈஸியான டேஸ்டியான ஒரு tiffin sambar, cashew nut sambar பண்ண போகிறேன். சீக்கிரமாக பண்ணிடலாம். அதுக்காக நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ரெண்டு டொமேட்டோ அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி அதை பூரியாக்கி எடுக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் கறி லீவ்ஸ், பச்சை மிளகா பத்து எடுத்திருக்கிறேன், பத்து பூண்டு பல் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் கேஷ்நட் வந்து ஒரு எட்டு எடுத்திருக்கிறேன். நம்மளுக்கு வந்து அந்த கேஷ்நட் பொடி பண்ணது நாலு டீஸ்பூன் வேணும். அது பொடி பண்ணி பார்த்துட்டு வேணால் ரெண்டு சேர்க்கணும். ஓகே, இப்போ இதில் வந்து அந்த பூண்டும் அந்த பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். அரைக்க வேண்டாம். உங்கள்கிட்ட அந்த கல் இருந்தால் அதுலேயே நம்ம சதைச்சி எடுத்துடலாம். இந்த கேஷ்நட்டை நான் இப்படி பண்ணி வச்சுருக்கிறேன் மிக்சியில் போட்டு, ஏன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு வேண்டி. இது நாலு டீஸ்பூன் இருக்குது. இதுக்கு வந்து பத்து கேஷ்நட் தேவை. அப்போது கோரியண்டர் லீவ்ஸ், அந்த பெரிய வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். டொமாட்டோ இந்த மாதிரி பண்ணி வச்சாச்சு. கடாய் சுண்டு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் சின்னமன் ஸ்டிக், பட்டை, மூணு கிராம்பு, இதெல்லாமா சேர்த்து நல்லா சூடு பண்ணிப்போம். தீஞ்சு போகக்கூடாது. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகா, பூண்டு அது ரெண்டையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துருக்குறேன். அதை போட்டு நல்லா அதோட பச்சை வாசம் போகணும்.
இதோட பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு. இப்படி போடும்போது ஒரு தனி டேஸ்ட்டு இந்த சாம்பாருக்கு, அதனால தான் இப்படி ப போடுறது. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பெரிய வெங்காயம் அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அதை அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் வந்து டீஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேன். மூணு டீஸ்பூன் தேங்காய் திருவினது, நாலு டீஸ்பூன் கேஷ்நட், அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. அதில் வந்து அந்த டொமேட்டோ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசமும் நமக்கு போகணும். ஏன்னா நம்ம அரைச்சி விடுறதுனால சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறோம். தண்ணி வந்து ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்தா போதும். இப்போது சால்ட்டு தேவைக்கு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சால்ட்டு வேணுன்னா பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம்.
இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் டொமாட்டோ எல்லாமே நல்லா சேர்ந்துடும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் கேஷ்நட் அரைச்சி வச்சுருக்கோமே அதையும் சேர்த்துட்டோம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மிக்சி ஜாரில் திருண்டு தண்ணி விட்டு அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து நம்மளுக்கு கிரேவி வேணும், அதுக்கு ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இட்லி சாம்பார் சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். cashew nut sambar தோசைக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் கிரேவி வேணும். அதனால் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்தேன். நல்லா கொதிக்கட்டும். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு, புளிப்பு, காரம் எல்லாமே இதில் இருக்குது. நம்ம இனி ஒன்றுமே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா டொமேட்டோ இருக்குது, காரத்துக்கு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருந்தது, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்குறேன். நான் வந்து பத்து பச்சை மிளகா போட்டேன். இது காரம் இல்லாத பச்சை மிளகா. காரம் உள்ள பச்சை மிளகானா நீங்கள் வந்து கம்மி பண்ணி போட்டால் போதும். சில சின்ன பச்சை மிளகா இருக்கும், அது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதெல்லாம்னா நீங்கள் ஆறெண்ணம் போட்டால் கூட போதும். நம்ம டிஃபனுக்கு ஆனதுனால நிறைய காரம் எல்லாம் தேவையில்லையே, நார்மலாக போதுமே, அதுதான் சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு தேவைப்பட்டது. எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இடையில கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்குது. அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவி வந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ கிரேவி வேணும் நம்மளுக்கு. இனி இது இருந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும். சூப்பர் டேஸ்டான சாம்பார். நீங்கள் கட்டாயம் பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணிடலாம்.
லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லியில் சேர்த்துப்போம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டேன். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு ஈஸியான cashew nut sambar. Okay, try பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தயவு பண்ணி கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் இடையில இடையில பண்ண தோணும். ஏன்னா ஈஸியாக பண்ணலாம், உடம்புக்கும் நல்லது. வேறு இன்க்ரீடியன்ஸ் நிறைய தேவையில்லை, வெஜிடபிள்ஸ் நிறைய தேவையில்லை. Okay, thank you.